தேனி மாவட்டத்தைச் சேர்ந்த அரசு பள்ளி மாணவர்கள் ஆறு பேர் சர்வதேச கிக் பாக்ஸிங் போட்டிக்கு தகுதி பெற்றனர். அவர்களை தேனி மாவட்ட கிக் பாக்ஸிங் சங்கத்தினர் சார்பில் ஐந்தாம் தேதி காலை பத்து மணி அளவில் பாராட்டி வாழ்த்து தெரிவித்தனர். சர்வதேச கிக் பாக்ஸிங் போட்டி இந்தியாவின் தலைநகரமான டெல்லியில் இந்திரா காந்தி உள் விளையாட்டு அரங்கில் வரும் பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி முதல் எட்டாம் தேதி வரை நடைபெற உள்ளது. இதற்காக இந்தியாவில் பல்வேறு மாநிலங்களில் கடந்த மூன்று வருடங்களாக வீரர்களை தேர்வு செய்யும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. இதில் மாவட்ட மற்றும் மாநில அளவில் வெற்றி பெற்று அதையடுத்து தேசிய அளவில் வெற்றி பெற்ற வீரர்கள் என தனித்தனியாக வெற்றி பெற்றதற்கான மதிப்பெண் புள்ளிகள் அவர்களுக்கு அளிக்கப்பட்டு அதன் அடிப்படையில் தரவரிசை பட்டியல் தயாரிக்கப்பட்டுள்ளது. அந்த தரவரிசை பட்டியலில் சர்வதேச கிக் பாக்ஸிங் போட்டியில் பங்கேற்பதற்காக தேனி மாவட்டத்திலிருந்து ஆண்டிப்பட்டி மற்றும் சுற்றுவட்டார பகுதி கிராமங்களைச் சேர்ந்த அரசு பள்ளியில் படிக்கும் ஆறு மாணவர்கள் தேர்வு பெற்றுள்ளனர். குறிப்பாக சீனியர் பிரிவு, ஜூனியர் பிரிவு, சப் ஜூனியர் பிரிவு என மூன்று பிரிவுகளில் யாழினி, சம்சிதா, கிருபாஸ்ரீ, வசுமதி, ரிகாஸ்ரீ, சபரிஸ் உள்ளிட்ட ஆறு மாணவர்கள் தேர்வு பெற்றுள்ளனர். அவர்களுக்கு ஆண்டிப்பட்டி அருகே உள்ள கன்னியபிள்ளைப்பட்டியில் கிக் பாக்ஸிங் உள் அரங்க கூட்டத்தில் தேனி மாவட்ட கிக் பாக்ஸிங் பயிற்சியாளர் துரைமுருகன் தீவிர பயிற்சி அளித்து வருகிறார். இந்த நிலையில் சர்வதேச போட்டிகளுக்கு தேர்வான கிராமப்புற ஆறு அரசு பள்ளி மாணவர்களுக்கு தேனி மாவட்ட கிக் பாக்ஸிங் சங்கம் சார்பில் பாராட்டி வாழ்த்து தெரிவித்தனர். இதில் தேசிய அளவிலான போட்டிகளுக்கு தகுதி பெற்ற மாணவர்களை தேனி மாவட்ட தலைவர் மகாராஜன் உள்ளிட்ட சங்கத்தினர் பாராட்டு தெரிவித்து போட்டியில் வெற்றி பெற வாழ்த்து தெரிவித்தனர்.